வணக்கம், நான் தான் உங்கள் லக்ஷ்மி விஎஸ்ஜே மீடியாலேருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் கல்யாணம் பண்ணிப்பாரு வீடை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. இப்போ வீடை கட்டிப்பாருங்கிறதோட வீடை வாங்கிப்பாருங்கிற நிலைமையில தான் இருக்கும். எல்லாருக்குமே அப்பார்ட்மெண்ட், ஃப்ளாட்ஸ், பில்டிங்ஸ் இந்த மாதிரி ஹைடெக்கான பில்டிங்ஸில் இருக்கணும். ஸோ நம்ம எயித் ஃப்ளோர் நைன்த் ஃப்ளோரில் இருந்துட்டு அங்கேருந்து ஒரு சூப்பரான வியூவில் நமக்கு உலகமே நமக்கு காலுக்கு அடியில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமே இப்போ அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் உள்ள Apartments வாங்கணும்னு தான் ஆசை. ஸோ இன்றைக்கி நம்ம எந்த Builders பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பாசாமி பில்டர்ஸோட கஸ்டமர்ஸோட ரிவ்யூ, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் Appaswamy builders பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்டி ப்ளஸ் இயர்ஸ் தாண்டியும் இன்னி வரைக்குமே அவங்க ஃபீல்டில் Chennai மட்டும் இல்லாமல் Tamilnadu லெவலில் அசந்து பார்க்கக்கூடிய பில்டிங்ஸ் கட்டிகிட்டு இருக்காங்க, Apartments. ஏன்னா அது மக்களுக்கு பிடிச்ச விதத்துலையும் இருக்கிறனால தான் இன்னி வரைக்கும் சஸ்டெயின் பண்ண முடியுது. ஒரு இடமோ ஒரு பிராண்டோ நிலநாட்டுறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இன்னி வரைக்கும் நிலநாட்டிட்டு இருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் தானேங்க. இப்போ கூட அவங்க அப்கமிங் ப்ராஜெக்ட்ல அஞ்சு இருக்குன்னா அது ரொம்பவே பெரிய விஷயம். இப்போ கூட அவங்களோட நியூ ப்ராஜெக்ட் மூணு ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு அவங்க வீடு வேணும், அவங்க ஃப்ளாட்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு அவங்களோட கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்க அவங்கள பற்றி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Out of five most of them four point ஃபைவ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ரிவ்யூஸ் அப்படிங்கிற இடத்துல தான் நிற்கிது. பெஸ்ட்டோ பெஸ்ட்டு அப்பாசாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லா கஸ்டமர்ஸுமே. அவங்களோட பிராண்ட், அவங்களோட இன்டீரியர் டிசைன்லேருந்து எக்ஸ்டீரியர் டிசைன் வரைக்கும் டாப் நாட்ச்ல இருக்கு அப்படிங்கிறத தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இவங்க ஃபர்ஸ்ட் Apartments கட்டலாம், ஃப்ளாட்ஸ் கட்டலாம் அப்படின்னு நினச்சாங்க. Chennai யில இருந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. Chennai யிலேயே உங்களோட க்ரோத் நல்லா இருந்தனால நெக்ஸ்ட் ஏதாவது புதுசாக பண்ணணுங்கிற காட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டார்ஸ் அப்படிங்கிறத கட்டினாங்க. அது கட்டினதுக்கப்புறம் நம்ம இன்னும் பல சிட்டிஸ்க்கு போகணும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரெசிடென்ஸ் ஆஃப் ஹோட்டல்ஸ் நிறைய இடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படிதான் Coimbatore, கரூர், பாண்டிச்சேரின்னு இவங்க டெவலப்மெண்ட் இருந்தது. நடுவில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவ்ஸ். மாலத்தீவ்ஸ்ல போய் ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர் வெடப்பா வேற லெவல் ஸ்டைல் அண்ட் இன்டீரியர் டிசைனோட கட்டி எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஆயிட்டாங்க அந்த பில்டிங்னால. இது மட்டும் இல்லாமல் இவங்க நியூ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்டஸ் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் தான். ஆல்டஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐட்டுங்கிற மீனிங். எல்லாத்துலேயுமே இருக்க பெஸ்ட்டாக, அதுவும் மட்டும் ஃபஸ்ட்டாக உயர்ந்த தரமான குவாலிட்டிஸோட உயரமான அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சிங்கப்பூர் குரூப்போட ஜாயின் பண்ணி வாவ் ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறவங்களோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது அவங்க பெருமையாக நினச்சி அவங்க பெருமையாக அவங்க வெப்சைட்லேயே சொல்லியிருக்காங்க, வாவ் ஆர்கிடெக்சோட இணைகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இவங்க இன்னி வரைக்கும் தேர்ட்டி எயிட் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியும் முடிச்சிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நாங்கள் முப்பது பண்ணுவோம் அப்படிங்கிற வெறியோடு இருக்கவங்க தான் நம்ம Appaswamy builders.
இப்போ கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு eighty to eighty five percentage இவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான். எந்த அப்பார்ட்மெண்ட் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா கார்டன் அப்புறம் வந்து வெஸ்டர்ன் ஹில்ஸ். இந்த ரெண்டு அப்பார்ட்மெண்ட்லேயுமே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்க ரிவ்யூ வந்து எங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, நாங்கள் எப்படி நினச்சோமோ அதே மாதிரி இருந்திருக்கு, நாங்கள் ஒருத்தங்களை நம்பி வாங்க முடியல, அந்த நம்பிக்கையை அவங்க வந்து காப்பாற்றிருக்காங்க Appaswamy builders அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எங்களுக்கு டிரைவிங்கில் பார்க்க முடியலையே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெருமையோட நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர்ஸ் சொல்லியிருக்காங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டிசைன், எக்ஸ்டீரியர் டிசைன், அதோட அவங்களோட அம்யூனிட்டிஸ் அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா மக்களுமே சொல்லியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட். எங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக பிளிஸ்ஸாக ஒரு என்விரான்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்விரான்மெண்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இப்போ இருக்கிற பிஸி வேர்ல்டில் எல்லா இடமே பில்டிங்ஸ், Apartments இல்லை இண்டஸ்ட்ரீஸ் இருக்க இடத்துல இவங்க ஒவ்வொரு இடமும் சூஸ் பண்ணுற இடம் சரௌண்டிங்ஸ் வந்து பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஒரு மாதிரி அமைதியாக ஒரு மாதிரி பிளிஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி இவங்க தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ இன்னி வரைக்குமே அவங்க என்விரான்மெண்ட்டில் ரொம்ப பேஸ் பண்ணி Apartments கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம eighty eighty five percent positive பேசணும்னா டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்க நெகட்டிவ் என்னன்னு சொல்லிடணும்ல, அதனால தான் நாங்கள் இப்போ நெகட்டிவ் ரிவ்யூஸும் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து அப்பாசாமி சிட்டி சைடு அப்பார்ட்மெண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி டெபாசிட் நாங்கள் கொடுத்தாலுமே அவங்க திரும்ப தர மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களே வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. சில டெனன்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு நைட்மராக இருக்குது, இங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட்டே, இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு என்ன பண்ணுறது இல்லை யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூஸில் போட்டிருந்தாங்க. இது என்னதான் இருந்தாலும் இது வந்து மேனேஜ்மெண்ட் சைடு ரெகுலராக எல்லா இடத்துலையும் நடக்கும் முக்கால்வாசி இடத்துல. ஸோ இதை இவங்களே கரெக்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம நெக்ஸ்ட்டுக்கு மூவ் ஆனோம். நெக்ஸ்ட் என்ன அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மெப்ளிட்டன் Apartments. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வைஃபை சிக்னல் சரியாக கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே நம்ம வீட்டிலே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழ் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இருக்கும். ஸோ வந்து செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருக்கும்ல, கீழ் ஃப்ளோரில் வச்ச வைஃபை வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு கிடையவே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது சிக்னல் ட்ரபிளில் தான் இருக்குது. இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் அந்த சிக்னல் ட்ரபிள் இருக்கிறது ரொம்பவே சகஜம் தான். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க செக்யூரிட்டி. அவங்க செக்யூரிட்டி என்னமோ ஓனர் மாதிரி பில்டப் தராங்க. அவர் தான் எல்லாத்துலேயுமே மேல் நோங்கி இருக்கிறாரு. அவர் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அவங்க வந்தாலும் திமிரா ஓவராக பேசுகிறாரு, நடவடிக்கை சரியே இல்லை, இது நாங்கள் மேனேஜ்மெண்ட் கிட்ட எப்படி சொல்கிறோன்னு தெரில, அவங்கக்கிட்ட சம்டைம்ஸ் சொல்லியும் பார்த்தோம், எப்படியாவது நீங்களே இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க, மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட். இந்த செக்யூரிட்டியை கண்டிப்பாக அவங்க மாற்றுவாங்க அந்த மெப்ளிட்டன் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறத நம்புறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா. அது இன்னொன்று விஷயம் என்னென்னா மெயின்டெனன்ஸ். மெயின்டெனன்ஸ் எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்கணும். மோஸ்ட்லி சில மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா இல்லை, எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது, இவங்க மெயின்டெனன்ஸ் பார்க்க முடியல, நிறையா இது யூஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்க பண்ணுறது அந்த மாதிரி நாங்கள் பார்த்தோம் அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி என்னங்கிறத நீங்கள் அந்த கமெண்ட்டில் இப்போ நீங்கள் பார்க்க முடியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன மெயின்டெனன்ஸ் பற்றி நான் பேசுகிறேன்னு. இந்த மாதிரி நிறையா Builders பற்றியும் பில்டிங்ஸ் பற்றியும் அவங்க கஸ்டமரோட ரிவ்யூஸ் பற்றியும் நம்ம நிறையா வீடியோவில் பார்ப்போம். எங்கள் யூடியூப் சேனல் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட real estate business and self branding நாங்களே உங்கள் ஸ்டைலில் உங்களுக்கு பிடிச்ச விதமாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு அது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா எங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட டீட்டெயில்ஸ் நாங்கள் வீடியோ எண்டிங்லேயும் நாங்கள் தரோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.